உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் பாமக நிறுவனர் ராமதாஸை பல அரசியல் கட்சி தலைவர்கள் சந்தித்து வருகின்றனர். இந்த நிலையில் ராமதாஸிற்கு ஏதாவது நடந்தால் உடன் இருப்பவர்களை சும்மா விடமாட்டேன் என அன்புமணி தெரிவித்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் கடந்த ஐந்தாம் தேதி உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு ஆன்ஜியோ சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தனர். ராமதாஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட செய்தி அறிந்த அன்புமணி மருத்துவமனை விரைந்த பொழுதும் ராமதாஸை சந்திக்கவில்லை. ஐசியூவில் இருந்ததால் சந்திக்க முடியவில்லை என அன்புமணி தெரிவித்திருந்தார். கடந்த சில மாதங்களாகவே ராமதாஸ், அன்புமணி ஆகிய இருவருக்கும் இடையே நிலவி வந்த மோதல் நாளுக்கு நாள் தீவிரமடைந்த நிலையில் ராமதாஸை சந்திக்க அன்புமணி மருத்துவமனை விரைந்தது பாமகவினரிடையே மகிழ்ச்சியை உண்டாக்கியது. அப்பா மகனின் மோதல் கட்சியின் அடித்தளத்தை உலுக்கும் அளவிற்கு சென்றுவிட்டதால் தொண்டர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியும் குழப்பமும் நிலவி வந்தது. ராமதாஸை அன்புமணி சந்திக்க சென்ற நிகழ்வால் இரு தரப்பினர் இடையே சுமூக போக்கு ஏற்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று சென்னை உத்தண்டியில் நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அன்புமணி, ராமதாஸை உடனிருப்பவர்கள் ஒரு காட்சி பொருள் போல வைத்திருப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். எண்பத்தி ஏழு வயதை எட்டியதால் சராசரி பரிசோதனைக்கு மருத்துவமனைக்கு சென்று இருக்கும் ஐயாவை பாதுகாப்பே இல்லாமல் யார் யாரோ சென்று பார்ப்பதாகவும், வீட்டில் இருக்கும் பொழுது ஐயாவின் பாதுகாப்பு கருதி வராண்டாவை தாண்டி யாரையும் அனுமதிக்க மாட்டேன் எனவும் அவர் தெரிவித்தார். இது குறித்து தொடர்ந்து அவர் பேசுகையில், ஐயா நன்றாக இருக்கிறார், அவரை வைத்து நாடகமாடி கொண்டிருக்கிறார்கள், ஐயாவின் உயிரை வைத்து விளையாடி கொண்டிருக்கின்றனர், ஐயாவுக்கு ஏதாவது ஒன்று நடந்தால் உடன் இருப்பவர்கள் தொலைத்து விடுவேன், அவர்களை சும்மா விடமாட்டேன் என ஆவேசமாக கூறினார். ராமதாஸ், அன்புமணி என இரு அணிகளாக பிரிந்து செயல்பட்டு வந்தாலும் ராமதாஸ் உடல் நலம் குறித்து அன்புமணி பேசிய பொழுது தொண்டர்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். கட்சியில் சில மாதங்களாகவே நடைபெற்று வரும் உட்கட்சி பிரச்சனையால் பாமக தொண்டர்கள் அதிருப்தியில் உள்ளனர். கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பொறுப்பில் இருந்து நீக்கப்படுவதும் புதிய பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படுவதும் என குழப்பமான சூழல் நிலவி வருகிறது. இந்த நிலையில் இந்த சுமூக போக்கு தொடர்ந்ததால் கட்சி மீண்டும் ஒன்றுபட வாய்ப்புள்ளது என தொண்டர்கள் எதிர்பார்க்கின்றனர். மேலும் இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா News Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.